மட்டும் பத்லு உண்மையான வாழ்க்கையில் இருந்தால் நீங்கள் அவர்களை அடையாளம் காண முடிந்திருக்குமா? உண்மையான வாழ்க்கையில இருந்தால் அவர்கள் எப்படி தெரிந்திருப்பார்கள்? எந்த ஐபோன் உள்ளது? அதன் விலை நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய். இது பற்றி நீங்கள் இன்னும் அறியவில்லை. ஒரு சிறிய ஏடிஎம் பின் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது என்று நீங்கள் ஒருபோதும் யோசித்திருக்கிறீர்களா? நீங்கள் ஒருபோதும் தங்க பிளவுஸ் பார்த்திருக்கிறீர்களா? நனைந்த துணிகள் ஏன் நனைந்ததாக தெரிகின்றன என்று நீங்கள் ஒருபோதும் யோசித்திருக்கிறீர்களா? வீடியோவை தொடங்கும் முன் வீடியோவை இப்போதே லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்படி சுவாரஸ்யமான மற்றும் தகவல் நிறைந்த விஷயங்களை அறிய உங்கள் ஒரு கிளிக் எங்களுக்கு ஊக்கமளிக்கிறது. அப்படியென்றால் தொடங்கலாம். Number seventeen. நீங்கள் நம்புவீர்களா சீனாவின் மிக நீளமான நீர்வீழ்ச்சி உண்மையில் ஒரு போலி நீர்வீழ்ச்சி என்று? நீங்கள் நம்ப மாட்டீர்கள். ஆனால் சீனாவில் ஒரு சுற்றுலா பயணி கண்டுபிடித்தார். அந்த நாட்டின் மிக நீளமான நீர்வீழ்ச்சி உண்மையில் ஒரு குழாயிலிருந்து பாய்கிறது. சுற்றுலா பயணிகளை ஈர்க்க அரசு ஒரு போலி நீர்வீழ்ச்சி அமைத்திருந்தது. இப்போது சிந்தியுங்கள், மக்கள் அங்கு சென்று அந்த நீர்வீழ்ச்சியை பார்த்து வாவ் என்று பாராட்டி இது இயற்கையின் அதிசயம் என்று நினைத்திருப்பார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் இயற்கையின் அதிசயம் அல்ல, குழாயின் அதிசயம்தான் இருந்தது. ஆனால் அரசின் நேர்மையை பாருங்கள், அவர்கள் சுற்றுலா பயணியிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டார்கள். இப்போது அடுத்தது என்ன? போலி மலை, போலி சூரியன் அல்லது செயற்கை கடலும் உருவாக்க முடியுமா? எண் பதினாறு. ஏடிஎம்மின் நான்கு இலக்க பின் என்பது மிகவும் சாதாரணமாக தோன்றுகிறது. ஆனால் இதற்கு பின்னால் ஒரு கணவன் மனைவியின் சுவாரஸ்யமான கதை மறைந்துள்ளது. ஜான் ஷெப்பர்ட் பேரன் ஏடிஎம் இயந்திரத்தை உருவாக்கிக் கொண்டிருந்த போது பினை ஆறு இலக்கமாக வைத்திருக்க நினைத்தார். ஆனால் அவர் தனது மனைவியிடம் அதை சோதிக்கச் சொன்ன போது அவர் அந்த ஆறு இலக்க பினை நினைவில் வைத்துக் கொள்ள முடியவில்லை. அப்போது ஜான் கட்டாயமாக பிணை நான்கு இலக்கமாக மாற்றினார். ஒஸ்தே மக்கள் அதை எளிதாக நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். அதாவது உலகில் உள்ள ஒவ்வொரு ஏடிஎம் பயனாளியும் ஜானின் மனைவிக்கு நன்றி சொல்ல வேண்டும். எண் பதினைந்து. ஒரு நாள் இந்தியாவிலும் குடித்து நாட்டை காப்பாற்று போன்ற பிரச்சாரங்கள் நடக்குமா? உலகம் முழுவதும் அரசுகள் குறைவாக மது அருந்துமாறு மக்களை அறிவுறுத்தும் போது ஜப்பான் அரசு மட்டும் சிறிது கூடுதல் குடிங் என்று சொல்கிறது. உண்மையில் ஜப்பானின் இளம் தலைமுறை தங்கள் முன்னோர்களை விட குறைவாக மது அருந்துகிறார்கள். இதன் நேரடி தாக்கமும் உள்ளது. வரி வருமானம் குறைந்து வருகிறது. இப்போது அரசு இளம் தலைமுறை அதிகமாக மது அருந்த வேண்டும் என்று விரும்புகிறது. இதனால் பொருளாதாரம் வளர்ச்சி பெறும் என்று நம்புகிறது. இதே தர்க்கம் இந்தியாவிலும் வந்துவிட்டால் அரசு அலுவலகங்களின் வெளியே மதுக்கடைகள் திறக்கப்படும் என்று சிந்தியுங்கள். எண் பதினான்கு. நாம் காலில் மிதித்து ஓட்டும் அந்த சைக்கிள் ஒரு காலத்தில் மிதியில்லாமலும் ஓடியது என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? இன்று நாம் காலில் மிதித்து ஓட்டும் அந்த சைக்கிள் ஆரம்பத்தில் மிதியில்லாமல் இருந்தது. ஆம், ஆயிரத்தி நானூத்தி பதினேழாம் ஆண்டு ஜெர்மன் கண்டுபிடிப்பாளர் கார்ல் வான் ரைஸ் உலகின் முதல் சைக்கிளை உருவாக்கினார். அதற்கு ஸ்விஃப்ட் வாக் என்று பெயர் வைத்தார். அந்த காலத்தில் சைக்கிளை ஓட்ட கால்களை தரையில் இழுத்து நகர்த்த வேண்டியிருந்தது.
எண் பதிமூன்று. நீங்கள் ஒருபோதும் யோசித்திருக்கிறீர்களா, முன்னோக்கி மற்றும் பின்னோக்கி பேசும்போது உங்கள் ஓட் ஏன் மாறுகிறது என்று? நீங்கள் முன்னோக்கி மற்றும் பின்னோக்கி பேசும்போது முன்னோக்கி பேசும்போது உங்கள் ஓட் வட்டமாக இருக்கும். ஆனால் பின்னோக்கி பேசும்போதே அது மீண்டும் சாதாரணமாகி விடுகிறது. இதன் அர்த்தம் இது ஒரு வகையான இயற்கையான உதடு ரீசெட் பட்டன் என்று பொருள். இப்போது நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். ஆனால் நீங்கள் அலுவலகத்தில் இதைச் செய்தால் மக்கள் உங்களை பைத்தியமாக நினைக்க ஆரம்பிப்பார்கள். எண் பன்னிரண்டு. உண்மையில் மைக்கேல் ஜாக்சன் காலப்பயணம் செய்து எகிப்தில் நிகழ்ச்சி நடத்தினாரா? சிகாகோவில் உள்ள ஃபீல்டு மியூசியத்தில் மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு எகிப்திய சிலை உள்ளது. அது முற்றிலும் மைக்கேல் ஜாக்சனைப் போலவே தெரிகிறது. இப்போது எகிப்தியர்கள் காலப்பயணம் செய்ய முடிந்தது அல்லது மைக்கேல் ஜாக்சன் கடந்த பிறவியில் பரோஹாவின் அரண்மனையில் நிகழ்ச்சி நடத்தினார் என்பதுதான் காரணம். எண் பதினொன்று. நீங்கள் ஒருபோதும் யோசித்திருக்கிறீர்களா, ஏன் தேனீகள் குத்திய பிறகு இறந்து விடுகின்றன என்று? நீங்கள் கேட்டிருப்பீர்கள், தேனீ ஒருவர் குத்தினால் அது இறந்துவிடும் என்று. ஆனால் இது சில தேனீகளுக்கு மட்டுமே நடக்கும். அவர்களின் கூரிய நுனியில் முள் இருப்பதால் அது உடலை விட்டு பிரியாது, அதனால் அவை இறந்து விடுகின்றன. ஆனால் சில இனங்கள் மென்மையான கூரிய நுனி கொண்டவை. அவை பலமுறை குத்த முடியும். அதாவது இவை ஒரு புரோ நிலை தேனீகள். அவற்றின் சக்தி மிக அதிகம். எண் பத்து. நீங்கள் ஒருபோதும் கவனித்திருக்கிறீர்களா, ரன்பீர் கபூர் ஏன் இவ்வளவு வேகமாக பேசுகிறார் என்று? இது அவருடைய நோயின் விளைவா அல்லது அவருடைய தனிப்பட்ட பாணியா? ரன்பீர் கபூர் பலமுறை மிகவும் வேகமாக வேகமாக பேசுகிறார். அதற்கான காரணம் அவருடைய நோய் நேசல் செப்டம் டெவியேஷன். இதில் மூக்கின் உள்ளமைப்பு சற்று வளைந்து போகிறது. இதனால் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படுகிறது மற்றும் மனிதர் விரும்பாமலே வேகமாக பேச ஆரம்பிக்கிறார். அடுத்த முறை ரன்பீர் கபூர் வேகமாக பேசும்போது அது அவருடைய மூக்கின் தவறே என்று புரிந்து கொள்ளுங்கள். எண் ஒன்பது. ஒரு ஐபோனின் விலை நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஆகலாம் என்று நீங்கள் நம்புவீர்களா? நாம் எல்லோரும் புதிய ஐபோன் வெளியான உடனே இது மிகவும் விலை உயர்ந்தது என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலும் ரொம்ப விலை உயர்ந்த ஐபோன்களை நீங்கள் இன்னும் சந்திக்கல. இப்போது நீங்கள் Falcon Supernova iPhone six pink diamonds ஐ சந்திக்க போறீங்க. இதன் விலை நாற்பத்தெட்டு புள்ளி ஐந்து மில்லியன் டாலர்கள், அதாவது முழு நாற்பத்தி ஐம்பது கோடி ரூபாய். இந்த போனின் விலைக்கு நீங்கள் முழு ஐபோன் ஸ்டோரையே வாங்கிக் கொள்ளலாம். இந்த போனில் வைரங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. மேலும் இது மட்டும் பணக்காரர்களுக்காகவே உருவாக்கப்பட்டுள்ளது. இப்போது சிந்தியுங்கள், இந்த போன் கையில் இருந்து விழுந்தால் மனிதரின் கண்ணீரும் வைரம் போல் பிரகாசிக்கும். எண் எட்டு. ஒரு சூப்பர் ஸ்டார் தன் பேரில் கட்டப்படும் கோவிலுக்காக லட்சக்கணக்கான ரூபாய்களை தானமாக வழங்குவார் என்று நீங்கள் ஒருபோதும் நினைத்திருக்கிறீர்களா? தென்னிந்திய super star junior N T R Andhra பிரதேசத்தில் கட்டப்பட்டு வரும் ஒரு பிரம்மாண்டமான கோவிலுக்காக பன்னெண்டு ஐந்து லட்சம் ரூபாய் தானமாக வழங்கியுள்ளார். இப்போது சிந்தியுங்கள், நாம் கோவிலில் ஆர் எஸ் பிப்டி கூட தானமாக கொடுத்தால் கடவுள் நமக்கு லாட்டரி வெற்றி தருவார் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் இங்கே ஜூனியர் என் டி ஆர் திறந்த மனதுடன் தானம் செய்து வருகிறார். எண் ஏழு ஏழு எண்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நம்பர் பிளேட் பற்றி நீங்கள் அறியாமல் இருக்கலாம்.
கேரளாவைச் சேர்ந்த ஒரு பெண் தன் லேண்ட் ரோவர் காருக்காக ஏழு ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நம்பர் பிளேட்டை வாங்கியுள்ளார். சகோதரா, அந்த அளவுக்கு பணம் இருந்தால் ஒரு இரண்டாம் கை கார் வாங்கிவிடலாம். இப்போது சிந்தித்து பாருங்கள், இந்த நம்பர் பிளேட் வைக்கிறதால் காரின் வேகம் அதிகரிக்கப் போவதில்லை, அதில் வைஃபை கிடைக்கப் போவதும் இல்லை. இல்லை, ஆனால் இது உங்களிடம் பணம் என்ற பொருள் மிக அதிகமாக உள்ளது என்பதை கண்டிப்பாக காட்டும். எண் ஆறு, நீங்கள் ஒருபோதும் சாப்பிடும் தண்ணீர் பற்றி கேட்டிருக்கிறீர்களா? எதிர்காலத்தில் தண்ணீர் பாட்டில் இருக்காது, ஏனெனில் அப்போது நாம் தண்ணீர் குடிப்பதற்கு பதிலாக அதை சாப்பிட வேண்டியிருக்கும். அறிவியலாளர்கள் தண்ணீரை ஒரு ஜெல்லி போன்ற படலத்தில் பேக் செய்யும் தொழில்நுட்பத்தை உருவாக்கியுள்ளனர். பசிக்கும் போது இதை சாப்பிடுங்கள், தண்ணீர் உட்புகும். அதாவது ஒரு நாள் வீட்டில் விருந்தினர்கள் வந்தால் நாம் சொல்வோம், சகா தண்ணீர் சாப்பிடு என்று. எண் ஐந்து, தாய்லாந்தில் சென்டிபீட்களால் தயாரிக்கப்படும் மதுபானம் மிகவும் பிரபலமாக உள்ளது. ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். மதுபானத்தில் உண்மையான சென்டிபீட்கள் சேர்க்கப்படுகின்றன. அதாவது முன்பு மக்கள் ஸ்னேக் பைட் என்ற பெயரில் பானம் குடித்தார்கள், இப்போது உண்மையில் கடிக்கும் மதுபானம் கிடைக்கிறது. தாய்லாந்தில் மக்கள் இதை ஒரு சக்தி வாய்ந்த பானமாக கருதுகிறார்கள். ஆனால் உண்மையை சொன்னால் இதை கண்டவுடன் நாங்கள் ஓடிவிடுவோம். எண் நான்கு, நீங்கள் ஒருபோதும் தங்க பிளவுஸ் பார்த்திருக்கிறீர்களா? அம்பானி அவர்களின் பார்ட்டியில் வடிவமைப்பாளர் சுஹானி இருபத்தி நாலு கரட் தங்க பிளவுஸ் அணிந்து வந்தார் மற்றும் இணையத்தில் வைரலாகிவிட்டார். நீங்கள் சிந்தித்துப் பாருங்கள், நம்மை போன்றவர்கள் சாதாரண உடையிலும் உணவு விழுந்து விடுமோ என்று பயப்படுகிறோம். ஆனால் இந்த அம்மா தங்க பிளவுஸ் அணிந்து கொண்டே பார்ட்டியில் மகிழ்ந்து கொண்டிருக்கிறார். எண் மூன்று, நீங்கள் ஒருபோதும் சிந்தித்திருக்கிறீர்களா மாட்டு வண்டியிலும் அறிவியல் பயன்படுத்தப்படலாம் என்று? ஒரு விவசாயி மாட்டு வண்டியில் மாடுகளின் சுமையை குறைக்க ஒரு ரோலிங் ஸ்பாட் அமைத்துள்ளார். அதாவது அறிவியல் என்பது சில்பில் மட்டுமில்லாமல் வயல்களிலும் உள்ளது. எண் இரண்டு, நீங்கள் ஒருபோதும் சிந்தித்திருக்கிறீர்களா ஈரமான உடைகள் ஏன் ஆழமாக கருப்பாக தெரிகின்றன என்று? உடைகள் ஈரமாக இருக்கும்போது ஏன் ஆழமாக கருப்பாக தெரிகின்றன? இதற்கு காரணம் என்னவென்றால் தண்ணீர் உடையின் நார்களில் புகுந்து குறைவான வெளிச்சம் பிரதிபலிக்கிறது மற்றும் அதிகம் உறிஞ்சப்படுகிறது. அதாவது அறிவியல் ஒவ்வொரு விஷயத்திலும் புகுந்திருக்கிறது, நம்முடைய அலமாரியில கூட. எண் ஒன்று, நீங்க மோட்டு பட்லு கார்ட்டூன் கண்டிப்பா பார்த்திருப்பீர்கள். மோட்டு பட்லு நிஜ வாழ்க்கையில இருந்தால் எப்படி தெரிஞ்சிருப்பாங்க? வாங்க தெரிஞ்சுக்கொள்வோம். மோட்டு தினமும் பன்னிரண்டு சமோசா சாப்பிடுவான். அவனுடைய நண்பன் பட்லு அவனை பிரச்சனையிலிருந்து காப்பாற்றுவான். மோட்டு நிஜ வாழ்க்கையில இருந்தால் இப்படித்தான் தெரிஞ்சிருப்பான். பட்லு நிஜ வாழ்க்கையில இருந்தால் இப்படித்தான் தெரிஞ்சிருப்பான். டாக்டர் ஜட்கா ஒரு விஞ்ஞானி தான், ஆனா அவனுடைய கண்டுபிடிப்புகள் எல்லாம் தோல்வி அடைகின்றன. நிஜ வாழ்க்கையில் இருந்தால் டாக்டர் ஜட்கா இப்படித்தான் தெரிந்திருப்பார். கசீடாராம் ஒவ்வொரு காலனியிலும் ஒருத்தர் இருப்பார், எல்லாவற்றையும் விற்கிறார், ஆனா பயனுள்ளதெல்லாம் ஒன்றும் இல்ல. கசீடாராம் நிஜ வாழ்க்கையில் இருந்தால் இப்படித்தான் தெரிஞ்சிருப்பார். மற்ற கதாபாத்திரம் அந்த டிவிக்காரர் நிஜ வாழ்க்கையில் இருந்தால் இப்படித்தான் தெரிஞ்சிருப்பார். ஜான் இப்படித்தான் தெரிஞ்சிருப்பார். இன்ஸ்பெக்டர் செங்கம் இப்படித்தான் தெரிஞ்சிருப்பார். இவர்களில் உங்கள் பகுதியில எந்த கதாபாத்திரம் மோட்டு பட்லு மாதிரி இருக்கிறார்? comment செய்யுங்கள். இல்லையெனில் டாக்டர் ஜட்காவின் கண்டுபிடிப்பு உங்கள் வீட்டில் விழுந்துவிடும். மன்னிக்கவும் நண்பா, நகைச்சுவை செய்தேன். அப்படி என்றால் நண்பர்களே, எந்த தகவல் மிகவும் ரசிக்கத்தக்கதாக இருந்தது என்று comment ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை பை.